இவங்களுடைய சாதனைகள் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் சாராய ஆலை வச்சோம், இதான் சாதனையா? நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து மதுக்களை ஊற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சாதனையா?
அப்ப மக்கள் இதுக்கு அப்புறம் வந்துட்டு திமுக பக்கம் போக மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
ஐஏஎஸ்ஸாக இருந்து ரிட்டையர் ஆகி தன்னுடைய வாழ்நாளில் வெறும் பத்து வருஷம் பண்ணி மக்கள் பணி செய்வதற்காக ரிட்டையர் ஆகிட்டு வந்த ஒரு நபரை அறுபத்தி மூணு வருஷமா நான் அரசியலில் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அரசியல் வந்து என்ன சாதிச்சிங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு இது வரையும் பதில் கிடையாது.
ம்.
இன்னைக்கு திமுகவுடைய கஜானான்றத திமுகவுடைய பண வங்கி அப்படின்னு நம்ம எதை சொல்லணும்னா டிஆர் பாலு அவர்களும் திரு ஜெகத் ரட்சகன் தான். ரெண்டு பேர் தான் திமுகவோட தேர்தல் அன்னைக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அவங்க வந்து பார்லிமெண்ட்ல பேச ஆரம்பிச்சாருன்னா யாருமே பேசக்கூடாது, எல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு பார்லிமெண்ட் ஹவுஸ் ஒழுங்கா நடத்த விடுறாங்க இந்த கட்சிங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவு அலகரம் பண்றாங்க.
ம்.
அப்ப இவங்க சொல்றதெல்லாம் நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு டிஆர் பாலு வீடு அது. திமுக சார்பா நீங்க இவ்வளவு நாள் இருந்திருக்கீங்க, அறுபத்தி நாலு வருஷம் அரசியல் இருக்கிறன்றீங்க, நேற்று முளைச்ச காலான்னு திரு அண்ணாமலைஜி திரு முருகன்ஜி எல்லாம் சொல்றீங்களே, நீங்க என்ன அவர்களை விட பெருசா என்ன பண்ணிட்டீங்க?
ம்.
திமுகவால் நடத்தப்படும் மத ஆலைகளும் திமுக ஆதரவுகளால் நடத்தப்படும் மத ஆலைகளும் திமுக பினாமி பேர்ல மற்றவர்கள் பேர் உறவினர் பேரும் நடத்தப்படும் மது ஆலைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்துல செஞ்சு மூடுவோம்.
ம். ம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்களா?
சார், இப்போ ஒரு இரண்டு நாட்களாக தொடர்ந்து டி ஆர் பாலு எல் முருகன் அவர்கள் சர்ச்சை போயிட்டே இருக்கு. இதுல வந்து டி ஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காரு, அண்ணாமலைக்கெல்லாம் என்னை பத்தி பேச தகுதி கிடையாது, நேற்று அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் என்னை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை கண்டிப்பாக டிஆர் பாலு பற்றி பேச தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்வேன்.
ஆ.
ஏன்னா டிஆர் பாலு வந்து ஒரு முன்னாள் அமைச்சரும் கிடையாது.
ஆ.
அவரெல்லாம் நாங்கள் என்ன பார்வையில் அண்ணாமலைஜி நாங்களாம் எப்படி பார்க்குறோன்னா அவர் ஒரு சாராய நபராக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அது என்ன சார் சாராய நபர்?
ஏன் அப்படின்னா இன்னைக்கு கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் ஃபர்ஸ்ட் அவங்க வச்சு சொன்னாங்க என்னன்னா, இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் எங்கே இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க.
ஆ.
அதற்கு காரணம் அதிமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தான், நாலாயிரத்தி எட்நூறு கடை இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இந்தியாவில் வந்து அதிகமான விதவைகள் மட்டுமல்ல அதிகமாக குடிக்கிறவங்க மட்டும் யார் இருக்கிறாங்கன்னா அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ எங்களுடைய முதல் நோக்கம் என்ன, எங்களுடைய முதல் பணி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு வந்தவுடனே எல்லா டாஸ்மாக் கடையிலையும் மூடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க
ஆமா, ஆனா மீன் மதுவிலக்கு அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க அது மட்டும் சொன்னது மட்டும் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொன்னாங்க என்னன்னா, திமுகவால் நடத்தப்படும் மத ஆலைகளும் திமுக ஆதரவுகளால் நடத்தப்படும் மத ஆலைகளும் திமுக பினாமி பேரில் மற்றவர்கள் பேர் உறவினர் பேரில் நடத்தப்படும் மது ஆலைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்துல செஞ்சு மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. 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 ம். ம். மூடிட்டாங்களா சார்?
அதுதான் உங்களுக்கு கேட்குறேன். இப்போ நீங்கள் அவங்க சொல்கிறீங்களே அண்ணாமலைஜின்றது ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் ஒரு சாராய ஆலய அதிபர் நடத்துகிறவரும் என்று நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணுறீங்க?
ஆ. ஆ.
எனக்கு புரியல.
இல்ல, ஐ மீன் ஊடகங்கள்ல இது இந்த அவர் பேசுனது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு.
அது சரி, புரியுது.
அதை நான் உங்ககிட்ட கேட்கிறோம், ஒப்பீனியன் கேட்கிறோம்.
இன்னைக்கு டாஸ்மாக் கடையில் ஜெகத்ரட்சகனுடைய சாராய ஆலையிலிருந்தும் திரு டிஆர் பாலு சாலையில இருந்தும் நாற்பத்தாறு சதவீதம் மது மது மதுபானங்கள் வாங்கப்படுகின்றன.
ஆ. ம். வாங்கப்பட்டிருக்கு. ஆ.
இன்னைக்கு திமுகவுடைய கஜானான்றத திமுகவுடைய பண வங்கி அப்படின்னு நம்ம எதை சொல்லணும்னா டிஆர் பாலு அவர்களும் திரு ஜெகத்ரட்சகன் தான். ரெண்டு பேர் தான் திமுகவோட தேர்தல் அன்னைக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
ம்.
அதுதான் அதனால தான் திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி அவர்களை நியமிக்காம டிஆர் பாலு நியமிச்சாங்க.
சரி, ஏன் கனிமொழி அவர்களை நியமிக்கல?
இத்தனைக்கும் டிஆர் பாலு அதான் டிஆர் பாலு வந்து கனிமொழி அவளுக்கு மொழி புலமையான ஆளும் கிடையாது. அவர் சாதாரணமாக ஒரு நாள் தான் இருந்து இன்னைக்கு கப்பல் அதிபர்களாகி இன்னைக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு அவருக்கே தெரியாது.
கிடையாது. ஆ.
தன் மகனையும் அரசியல் கொண்டு வந்து மன்னார்குடியிலையும் ஜெயிக்க வச்சு சண்டை போட்டு பிடிவிஆர் பழனிராஜனையும் இறக்கி விட்டு தகவல் தொழில்நுட்பத்தில் தான் அவன் பையன் இருந்தார்.
ஆ. ம்.
இப்போ அவரையும் கொண்டார்.
சார், அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்ல சார்?
ஆமாம், திறமைன்றது அது திமுகவில் உட்கட்சி, அது உள்ள போக விரும்பலை.
ஆ. ஆ. ஆ.
இன்னைக்கு வந்து திமுகவுடைய பொருளாளராகவும் இருக்கிறாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ ஒரு ஐஏ ஐஏஎஸ்ஸாக இருந்து ரிட்டையர் ஆகி தன்னுடைய வாழ்நாளில் வெறும் பத்து வருஷம் பண்ணி மக்கள் பணி செய்யறதுக்காக ரிட்டையர் ஆகிட்டு வந்த ஒரு நபரை அறுபத்தி மூணு வருஷமா நான் அரசியலில் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அரசியல் இது என்ன சாதிச்சிங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு இதுவரையும் பதில் கிடையாது.
ம்.
இது நாள் வரையும் திமுகவுடைய சாதனைகள் கேட்டு யாருன்னா ஓட்டு கேட்டாங்கன்னா இது வரையும் கிடையாது. அதிமுக என்னென்ன செஞ்சாங்களோ அதை வச்சு அவங்க பொது வழியில் சொல்லுவாங்க. தவிர இவங்களுடைய சாதனைகள் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் சாராய ஆலை வச்சோம் இதான் சாதனையா? நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து மதுக்களை ஊற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சாதனையா?
அப்ப மக்கள் இதுக்கப்புறம் வந்துட்டு திமுக பக்கம் போக மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
மக்கள் திமுக பக்கம் போகிறாங்க போகலன்றது தேர்தல் முடிவுகளை நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ.
பட் ஆனால் வந்து ஏற்கனவே டிஆர் பாலு அவர்கள் மேலே ஒரு சர்ச்சை இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
ம்.
என்னன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் கொரோனா பீரியட் வரப்ப நம்ம வந்து தலைமைச் செயலகத்தில் ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார் சண்முகம், அவர் தான் சீஃப் செக்ரட்டரி இருந்தப்ப தயாநிதி மாறன் அவர்களும் டிஆர் பாலு அவர் சந்திக்க போகிறாங்க.
சண்முகம். ஆ. ம்.
அப்போ ஒரு ஆ வேலையாக இருக்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க உள்ளே வர சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப அவர் உட்காந்து நின்னதா உட்காந்துட்டு இருந்து பேசுனதாகவும் இவங்க நின்று நின்று பேசுனதாகவும் சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் வந்து நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவரா, நாங்கள் என்ன தீண்டத்தகாதவர்களா, எங்களை நிற்க வச்சு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலின சகோதரர்களை கேவலமாக பொது வழியில் சொன்னதுனால,
ம். ஏன்னாம்மா இப்ப மறுபடியும் வந்து அந்த தலித் சமூகத்துல இருக்கிறவங்க, பட்டியலின சமூகம், அருந்ததிய சமூகத்துல இருக்கிறவங்க, அதுல தவ மீன் தரைக்குறைவா மீன் நீ உயர்ந்தவனா நான் தாழ்ந்தவனா அப்படின்னு ஆரம்பிச்சுதான் இப்பயும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
இல்லை ஒரு ஜாதி வன்மம் தான் அது.
ஆஹ்.
இல்லை இல்லை அப்படி சொன்னதுனால தீண்டாமை வன்முறை தடுப்பு சட்டத்தில் இன்னைக்கு கேஸ் வாங்கியிருக்காரு.
இல்ல அவரு நான் ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், நான் அந்த மாதிரி பேசவே இல்லையேன்னு சொல்றாரு சார்.
அவர் சொல்லுவார் அவர் சொல்லுவார் அதாவது அங்கே ச நம்ம வந்து செக்ரட்டேரியட்டில் அவங்க அந்த பண்ண அந்த விஷயத்தினால தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கேஸ் கொடுத்து தீண்டாமை வன்முறை தடுப்பு சட்டத்தில் அவர் கேஸ் இருக்குது.
ஆ. ம்.
இன்னைக்கு வரையும் தயாநிதி மாறனும் டிஆர் பாலும் ஜாமீனில் தான் இருக்காங்க.
ம்.
ஆர்எஸ் பாரதியும் ஜாமீனில் தான் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பட்டியலின சகோதரர்களுக்கு நீதிபதி ஆக்கின வந்து நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி பொது வழியில் சொல்லி அதுவும் கேஸ் ஆகி அதுவும் அவர் ஜா அவர் வந்து ஜாமீனில் தான் இருக்கார்.
ஓகே.
இப்படி தொடர்ந்து பட்டியலின சகோதரர்களுக்கு தவறான ஒரு வழி நடத்தலையும் பட்டியலின சகோதரரை கேவலப்படுத்துகிற வேலையும் திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு பழைய உதாரணம்லாம் இல்லை, இப்போ லேட்டஸ்ட் உதாரணமே ரெண்டு மூணு சொல்கிறேன். வேங்கை வயல் உங்களுக்கே தெரியும்.
ஆமா,
இன்றைக்கு வரையும் மலம் கலந்த குடிநீரை யார் க கலந்தாங்கன்னு இன்னைக்கு வரையும் கண்டுபிடிக்க முடியல, பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார், போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், நாங்குநேரில் ஒரு ஒரு உயர் ஜாதி பையன் வந்து சின்ன ஜாதி பையனை சொல்லி வெட்டி கயிறு கட்டணும்னு சொல்லி வெட்டினாங்க.
ஆ. வெட்டி வெட்டி.
இந்த ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு.
ஆ.
இப்படி வந்து தொடர்ந்து இது நான் சொன்னது ரெண்டு எக்ஸாம்பிள் தான், இன்னும் பார்த்தோன்னா நிறைய இருக்குது எக்ஸாம்பிள்.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன இங்கே சொல்ல வரோன்னா, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக நான் இருக்கிறேன், நான் நாலாம் இடத்துல அறுபது வருஷமாக இருக்கிறேன், அதனால நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
கண்டிப்பா எனக்கு தகுதியானவர்களை வந்து என்ன கேள்வி கேட்க சொல்லுங்க, இவங்க எல்லாம் என்னை கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லுங்க.
இல்லை, என்ன தகுதி? இப்போ அவர் அவர் சொன்னதில் இன்னொரு விஷயத்துக்கு நான் அவர் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஆ. ஆ.
அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒரு பட்டியலின சகோதரர்கள் தானே கேள்வி கேட்டதா நீங்கள் வந்து துடிக்கிறீங்க, தலித்துன்னு சொல்லி துடிக்கிறீங்களா?
ஆ.
என்னுடைய கூட இருக்கிற ஆனைமுத்து ராஜா அவர்களும் பட்டியலினத்தவர் சேர்ந்தவர் தான், அப்படிலாம் நாங்கள் இல்லை, நாங்கள் எல்லாம் சமமானவர்கள் ஒரு கேள்வி வைக்கிறார்.
ம்.
அவருக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம்.
ஓகே.
ஸ்பெக்ட்ரம் முறையில் காங்கிரஸ் கேஸ் போட்டு ஆனைமுத்து ராஜா அவர்களும் கனிமொழியும் வந்து அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயிலில் வைக்கிறாங்க.
சரி.
அப்போ வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பட்டியலின சகோதரர் பட்டியலினத்தில் பிறந்தான்ற ஒரே காரணத்துக்காக ராஜா பழிவாங்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பொது வழியில் வச்சார். இது செய்தி இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
ம். ம்.
பொது வழியில் வைக்கிறார். அவர் வந்து எங்க இந்த
ஏன் தொடர்ந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களை
அவங்களுக்கு வந்து அனுதாபம் வரணும். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அரெஸ்ட் பண்ண உடனே தலித் சமூகத்தை நீங்க வந்து ஒடுக்குறாங்க மேல் மட்டத்தில் இருக்கவங்கன்னு சொல்லி அனுதாபப்படுறது.
ம். ம்.
இப்போ இவங்க மாதிரி ஆளுக்கு என்ன பண்றாங்க, தலித் சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு அதுவும் தலித்தை விட கீழே இருக்கக்கூடிய அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவன் கேள்வி கேட்கறான், அவங்க நான் பதில் சொல்லுவோன்றது ஜாதிய திமிர், அதிகார திமிர்.
ம். ம். ம்.
இது வந்து அதிகார திமிர்னு சொல்றதோட ஜாதிய திமிர். நீ என்ன கேட்கறது, நான் என்ன பதில் சொல்றது அப்படின்றது அதிகார திமிர் தான்.
ம்.
இது வந்து ஒழிக்கப்படணும் ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
ஹவுஸ்
இல்ல, அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னா, நான் அன்ஃபிட்னு வந்து ஜாதியை பார்த்தெல்லாம் சொல்லல, அவரோட பதவியை பார்த்தெல்லாம் நான் சொல்லல, நான் கேட்டது வேற அமைச்சர்கிட்ட, இந்த அமைச்சருக்கு என்ன இருக்கு, இவர் எதுக்கு வந்து பதில் சொல்றாரு, இதை பத்தி பேச உனக்கு you are unfit அப்படின்னு தான் நான் சொன்னேன், தப்பா எந்த விதத்திலையும் சொல்லல அப்படின்னு ஒரு நியாயத்தை வைக்கிறாரு.
you are un அதாவது நீங்கள் அவங்க என்ன விஷயம் வேணாம், அதாவது ஒரு பார்லிமெண்ட் ஹவுஸில் ஒருத்தவங்க வந்து கேள்வி நேரம் கேட்குறாங்க, விவாத பொருள் முன்வைக்கிறாங்கன்னா அதற்கான பர்மிஷனை வந்து பார்லிமெண்ட்டில் கொடுப்பாங்க, குறிப்பிட்ட டைம் பேச்சு உரிமை கொடுப்பாங்க. அதற்கான துறை சார்ந்த அமைச்சர் வந்து அதுக்கு பதில் சொல்கிறப்ப தமிழகம் சார்ந்த ஒரு பொய் முட்டைகளை அவர் அவுத்து விடுறாரு.
ம்.
நாங்கள் இதுவரையும் ஒரு பைசா கூட நாங்கள் வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
ம்.
தேசிய மாநில தேசிய பேரு பேரிடர் நிதியிலிருந்து அறுநூறு கோடி ஏற்கனவே கொடுத்தாச்சு.
ம்.
மரணம் மறுவாரில் ராஜ்நாத் சிங் வெள்ளம் வந்த ரெண்டே நாளில் வந்து திருப்பி அவருக்கு வந்து எட்நூறு கோடி கொடுத்துட்டார்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்பயே கொடுத்தாச்சு.
ம்.
எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த பார்லிமெண்ட் ஹவுஸ்ல பச்சை பச்சையா ஒருத்தர் பொய் சொல்றாருன்னா அப்ப தமிழகத்தை சேர்ந்த அவங்க இருக்க மினிஸ்டர் யார் இருக்கா?
முருகன் அவர்கள்.
முருகன் அவர்கள் தானே எதிர்கட்சியில ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆமா, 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 முருகன்.
ஒண்ணு முருகன் இருக்காரு, இன்னொரு ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் இருக்காரு.
ரெடி. ஆ.
மற்ற பார்லிமெண்ட் ஹவுஸ்ல இருக்கவங்களாம் மாற்று மாநிலத்தை சேர்ந்த எம்பிஸ் தான். இங்க என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
மொழி.
அப்ப உடனே இவர் போய் அப்ப வந்து மாற்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பில நினைக்கிறாங்க, ஓஹோ வெள்ள நிவாரணம் வந்து பிஜேபி இந்த மோடி அரசாங்கம் தமிழ்நாடு கொடுக்கல போல இருக்குன்னு ஒரு இன்பில்ட்டா திங்க் பண்றது வாய்ப்பு இருந்தா நம் நம்ம எங்கால் குறுக்கிடுறாரு.
ஆ, ஆ. கொடுக்கல. கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க வந்து பொய்யான தகவலை சொல்றீங்க, நாங்க ஏற்கனவே எட்நூறு கோடி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ராஜ்நாத் சிங் ஒரு எட்நூறு கோடி ஆயிரத்தி நூறு கோடி கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லி சிறப்பு நிதி அமிர்த திட்டத்திலையும் நிதிகள் கொடுத்துருக்கோம், அதை நீங்க யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் முன்வைக்கிறப்ப you are unfit for ஹவுஸ்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து பார்லிமெண்ட்ல பேச ஆரம்பிச்சாருன்னா யாருமே பேசக்கூடாது, எல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு பார்லிமெண்ட் ஹவுஸ் ஒழுங்கா நடத்த விடுறாங்க இந்த கட்சிங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவு அலகரம் பண்றாங்க. அப்ப இவங்க சொல்றதெல்லாம் நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு டிஆர் பாலு வீடு அது பார்லிமெண்ட் ஹவுஸுங்க. அவங்கவுங்க ஜனநாயகம் கடமையை அவங்க ப- பறைசாற்றுவாங்க. அப்ப அந்த இடத்துல you are அன்ஃபிட்னா நான் என்ன என்ன ஃபிட்? டிஆர் பாலு அவர்கள் நான் கேட்கிறோம், திமுக சார்பா நீங்க இவ்வளவு நாள் இருந்திருக்கீங்க, அறுபத்தி நாலு வருஷம் அரசியல் இருக்கிறன்றீங்க, நேத்து முளைச்ச காலான்னு திரு அண்ணாமலை ஜி திரு முருகன்ஜி எல்லாம் சொல்றீங்களே, நீங்க என்ன அவர்களை விட பெருசா என்ன பண்ணிட்டீங்க? பெரிய படிப்பாளியா இல்ல உலக அறி அறிவார்ந்த சிந்தனை செய்து எதனா திட்டங்களை தீட்டிருக்கீங்களா? இவங்கெல்லாம் இப்பதான் உள்ள வராங்க, இப்பதான் உள்ள வந்து இன்னும் அதிகாரம் கூட கொடுக்கல, இன்னும் அண்ணாமலைஜி கையில அதிகாரம் கொடுக்கல. அதிகாரம் கொடுத்தா தமிழ்நாட்டை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு அவரால் ஏற்படுத்தலாம். முருகன்ஜி இப்பதான் வராரு. ஒரு த ஒரு தலித்துக்கெல்லாம் நாங்கள் ஆதரவாளர்கள், என்னோட சகோதரன் தலித் தான் ஆனைமுத்து ராஜான்னு சொல்றாரு. ஆனைமுத்து ராஜாவை திமுகவுடைய திமுகவுடைய அறக்கட்டளைக்கு தலைவராக்குங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவராக்குங்க. வானதி சீனிவாசன் கேட்டாங்க, வாயில வடை சுடுறது தான்.
இதெல்லாம் வாய் பேச்சுதான்,
இப்ப நாங்கள் வாயில வடை சொல்ல, நாங்க வந்து முதல் முதலாக ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்த ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம். அதை விட இன்னும் சொல்ல போனா படிப்பறிவே இல்லாமல் இன்றைக்கு தான் வந்து ஓரளவு படிப்பறிவை நோக்கி நகர்கிற பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு அம்மா வந்து நாங்க வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம். அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த திரு எங்க முருகன்ஜி அவர்களை மாநில தலைவர் ஆக்கியிருக்கோம். அவர் வந்து தேர்தலில் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுல தாராபுரம் தோத்து போனாலும் அவரை கேபினெட் மினிஸ்டர் ஆகி நாலு இது கொடுத்துருக்கோம் இணையமைச்சரா. அப்ப நாங்க வாயில வட சொல்றதில்ல, நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம்ல, நாங்க ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் செஞ்சு காட்டிட்டோம், இதெல்லாம் பண்ணியிருக்கோம் பாருங்க. நாங்க என்ன கேட்கிறோம் நாங்க என்ன கேட்கிறோம், உங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரா ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை கொண்டு வாங்க, பதில் இல்ல.
இருபது பேர்
திமுக அறக்கட்டளைக்கு ஒரு தலித் சமூகத்தை கொண்டு கொண்டு வாங்க, பதில் இல்ல. முரசொலி அறக்கட்டளைக்கு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த கொண்டு வாங்க, பதில் இல்ல. எந்த வித விஷயத்தையும் செய்யல. இன்றைக்கு இவ்வளோ பேர் முப்பத்தெட்டு மினிஸ்டர் இருக்காங்களே திமுகவோட, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எத்தனை தாழ்த்தப்பட்ட மினிஸ்டர் இருக்காங்க? ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. வெறும் ரெண்டு பேரை வச்சு தான் பண்றாங்க. முப்பத்தெட்டுல ஒரு பத்து பர்சன்ட் ரேஷியோ போட்டா கூட அவங்க கூட நாலு அஞ்சு பேர் இருக்கணும், ரெண்டு பேர் தான் வச்சிருக்காங்க. ஆனா வெளியில வந்து நாங்க வந்து பட்டியலின சகோதரர்களாம் நாங்க வந்து நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு பொது வெளியில மற்ற இடத்துலலாம் போயிட்டு கேவலமா பேசுறது, தப்பா பேசுறது, அவர்கள் வந்து ஒரு நாங்க தாழ்த்தப்படுறான்னு கேட்கறது, நாங்க போட்ட பிச்சைன்னு கேட்கறது, இதெல்லாம் திருமாவளவன் வந்து இன்னைக்கு
ஆமா இதுல இதுல கூட்டணியில இருக்கிற திருமாவளவன் அவர்கள் இது இவ்வளவு விஷயம் தலித் சமூகத்துல இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு சர்ச்சையா இவ்வளவு விஷயம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஐ மீன் நாங்குநேரியில ஆரம்பித்து வேங்கவயல்ல ஆரம்பித்து தொடர்ந்து இந்த விஷயம் போய்கிட்டே இருக்கு, நேற்று வரைக்குமே போயிட்டு இருக்கு. ஏன் அவர் மௌனமா இருக்காரு? அவர் ஏன்
அவர் ஏன் மௌனமா இருக்காருன்னா அவருக்கு சீட்டு வேணும், ரெண்டு சீட்டுக்கு பதில் நாலு சீட்டு கொடுப்பாங்க. போன வாட்டி அஞ்சு கோடி வாங்கினாரு, இந்த வாட்டி பத்து கோடி கேட்பாரு. இப்ப வாழ்க ஜனநாயகம் சொல்லிட்டு வெல்க ஜனநாயகம்னு சொல்லிட்டு திருச்சியில ஒரு மாநாடு நடத்தினாரு. அதுக்கு மு க ஸ்டாலின் அவர்லாம் கூப்பிட்டாரு. காங்கிரஸை சேர்ந்த மல்லிகார்ஜுன கார்கே வரல.
பட் ஆனால் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தலித் சமுதாயத்துக்கு தாங்கள் தான் வந்து உரிமைக்கான ஒரு லீடர் மாதிரி பண்ணா, உன் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவன ஒருத்தன் கேவலமா திட்டுறானே, உன் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் அசிங்கமா பேசுறானே, நான் போட்ட பிச்சைன்றானே, ஒரு த உன்னுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய தண்ணி தொட்டில ஒருத்தர் வந்து மலம் கலந்து கலக்கிறானே, அதுக்கு நீங்க ஏன் மிகப்பெரிய ரியாக்ஷன் கொடுக்க மாட்டேன்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க.
ஆ. மலம் கலக்க. ஆ. ம்.
தோழமை சுடுதல்னு ஒரு சொல்ல சொல்லி கடந்து போயிடுறாங்க.
ம்.
அப்ப சுயநலனை நோக்கி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நகர்றாங்க தவிர கொள்கைக்காக போராடவில்லை அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
முருகன் மேல இன்னும் ஒரு பெரிய கோபத்தை வந்து டி ஆர் பாலு வன்மத்தை கக்கிறது ரீசன் வந்து, இன்றைக்கு முதல் முதலாக தேசிய ஆணையத்தினுடைய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக முருகன் இருக்கப்பதான் முதல் முதல்ல அந்த முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் இருக்குன்னு சொல்லி விஷயத்தை அவர் தான் கையில் எடுத்தார்.
ம். துணைத் தலைவர். ஆ. ம். விஷயத்த கண்டிப்பா.
அவர் தான் டெல்லியில போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணார். எப்போ உன் நிலம் வந்து பஞ்சமி நிலம்னு காட்டுதுப்பா, வந்து பதில் சொல்லுப்பா, பதில் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சு டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்துக்கு வாங்க, வந்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றப்ப இவங்க அதை அப்படியே இழு இழு இழுத்துட்டு கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாங்க.
ம். பஞ்சமி நிலம். ஆ. ம்.
என்ன கேஸ் வாங்குறாங்க?
ம்.
தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவர் திரு முருகன் இருக்கிறாரு, ஒரு கட்சி சார்பாக இருக்கிறதுனால அவர் விசாரிக்கிறதுனால நாங்கள் எந்த இதுவும் தலையிட மாட்டோம்னு சொல்றப்ப அதுக்கப்புறம் வந்து முருகன்ஜி வந்து கேபினெட் மினிஸ்டர் ஆயிட்டாரு, எலெக்ஷன் வந்தாரு, மாநில தலைவர் ஆயிட்டாரு.
ஆ.
அப்படியே அவருக்கு அவரோட பாதம் மாறிச்சு.
ஓகே.
இருந்தாலும் இன்றைக்கு வரையும் தடா பெரியசாமி கொண்டு இந்த கேஸை நடத்திட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ இப்போ பஞ்சம நிலமா அப்படின்னு கேட்கிற கூட நம்ம கூட இங்கே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கோம்.
ஆ.
அது வந்து ஜெர்மன் கம்பெனிலேருந்து வாங்கணும், அதுக்கப்புறம் மாதவன் நாயர்கிட்ட இருந்துச்சு, இப்போ அஞ்சுகம் பிரிண்டர்ஸ்ட்டு தான் இருக்குது.
மாதவ. ஆ.
அஞ்சுகம் பிரிண்டர்ஸ்க்கு நாங்கள் தான் வாடகை கொடுக்குறோன்றாங்க.
வாடகை கொடுக்குறோம். ஆமா.
சரி, அஞ்சுகம் பிரிண்டர்ஸ்னாச்சும் பஞ்சம நிலையம் வாங்கியிருக்கான ப்ரூஃபை கொடுக்குறோன்னா இன்னைக்கு வரையும் இல்லை.
இல்ல. ஆ.
இப்படி வந்து அவங்களுடைய அடிநாளத்திலே வந்து கை வைக்கிறோம்.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து திருமாவளவன் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட காலத்தை இறங்கணும்.
ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆ.
இப்போ நீங்கள் இருக்கிற மிக ஒரு அஞ்சுகம் பிரிண்டர்ஸ்னு வச்சிருக்க, முரசொலி அலுவலகம் இவ்வளோ பெரிய கட்டடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கேன், எங்களுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கேன்னு சொல்லி போராட்ட களத்தை முன்வைக்கணும்.
இது
ஆனால் உண்மையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு சதவீதம் பட்டியலின சகோதரர்களுக்காக போராடுகிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
ம்.
அதனுடைய பிரதிநிதியா திரு முருகன் இருக்கிறத இந்த மாதிரி ஆட்களுக்கு வைத்தறிச்சல்
இன்னொரு கேள்வி இருக்கு சார். அண்ணாமலை அவர்கள் நேற்று வந்தவரெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பின் திரு udhayanidhi stalin அவர்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, அவர் தலைவர்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கன்னு ஒரு மக்களிடமிருந்து ஒரு கருத்து இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை. அதாவது udhayanidhi stalin வந்து எப்படி சொல்றதுன்னா, டிஆர் பாலு அவர்கள்லாம் வந்து ஆல்ரெடி இன்பில்ட்டாக ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
ம்.
என்னன்னா, திரு மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi தான் முதலமைச்சர்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணோம், நமக்கு வயசாகிட்டு நம்ம வந்து மு க ஸ்டாலின் மாதிரி ரிட்டையர் ஆகிறப்ப நம்ம பையன் இருக்கக்கூடிய ராஜா வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்காரு, அவர் udhayanidhiயோட கை கோத்தாருன்னா இன்னும் இது வந்து எப்படின்னா ஒரு ஜமீன்தார் மாதிரி மன்னர் ஆட்சி மாதிரி.
ஓகே.
இப்போ எங்கள் ட்ரீட் எங்கள் பீரியடு முடிஞ்சிச்சு, ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்கள் நீங்கள் ரெண்டுலாம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மன்னர் ஆட்சி எல் ஆமாம் எல்லா வாரிசுகளையும் உள்ளே புகுத்துட்டாங்க.
நம்மளை தவிர யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? ம்.
அதுலேயும் ஒரு சூட்சமம் திமுக பண்ணும். எல்லா வாரிசுகளையும் ஏன் திமுக அலோவ் பண்ணுது?
ம்.
எதனா ஒரு மினிஸ்டர் வந்து ஒரு ஒரு கேள்விக்கணை எழுப்பலாம். என்னங்க நீங்கள் நீங்கள் கலைஞர் ஒரு முதலமைச்சராக இருந்தார், மு க ஸ்டாலின் ஒரு முதலமைச்சராக இருந்தார், இப்போ வந்து நம்ம இவர் நம்ம udhayanidhi முதலமைச்சர் இருக்காரு, அதுக்கப்புறம் இன்பநிதி வரணும்னு அதை கூட ஒரு ஊரில் ஒருத்தன் பேசினா, இன்பநிதி அவர்களுக்கு அரசியலுக்கு வர வேண்டும், அதுக்கு நாங்கள் வந்து பாடுபடுவோம், எங்கள் ரத்தத்தை கொடுப்போம்னு அவனுக்கு கட்சியை விட்டு விலக்கி வச்சுக்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
இப்போ அப்போ யாருன்னா ஒருத்தர் புத்திசாலித்தனமாக வெளியில பொது வழியில கேட்டக்கூடாதுனால ஐடென்டி பண்ணுவாங்க.
ஆ.
ஏ இவன் ரொம்ப பேசுகிறான், இவனுக்கு ரொம்ப பலம் இருக்குது, இவங்ககிட்ட ரொம்ப பணம் இருக்குது, இவன் என்னைக்கு இருந்தாலும் நம்மளை விட்டு மாறுவான், அப்போ இவனெல்லாம் கூப்பிடுவான், வாரிசெல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் நிற்க வை, ஒன்று எம்பியாவோ எம்எல்ஏ ஆகுனா அவன் ஆஃப் ஆயிடுறானா இல்லையா?
மாறுவான். சீட்டை கொடு. ஆ. கண்டிப்பா.
இப்போ துரைமுருகன் ஓவரா பேசணும்னா க கதிரானந்துக்கு சீட்டை கொடுத்து ஆஃப் பண்ணாங்களா இல்லையா?
ஆ, ஆ.
பொன்முடி ஓவரா பேசணும்னா சிகாமணிக்கு சீட்டை கொடுத்து ஆஃப் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
இப்படி ஒரு ஒரு இது எது சொல்ல வரேன்னா, இப்போ டிஆர் பாலு பையன் ரொம்ப பேசணும்னா ராஜா வந்து வெறும் வந்து தகவல் தொழில்நுட்பத்தினுடைய இணைப்பு பொறுப்பாளர் தான் போட்டாங்க, அவர் மினிஸ்டர் போஸ்ட் கொடு கொடுக்கல.
ம்.
தகவல் தொழில்நுட்பம் வந்து சாதாரண இதில் மினிஸ்டராக இருந்தோம்னா உடனே இல்லை ராஜா வந்து மாற்றணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு டக்குன்னு அவருக்கு வந்து பிடிஎல் பாரதிராஜன் போஸ்ட்டை தூக்கி கொடுத்தாங்களா இல்லையா?
பிடி கொடுத்துட்டாங்க. கொடுத்தாங்க சார்.
அது எது எந்த ஒரு மாற்றம் கிடையாதுல்ல. அப்போ ஒரு வெயிட்டான போஸ்ட்டை கொடுத்துருக்காங்களா இல்லையா?
ம். ஆ.
அப்போ இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, யார் யார் கேள்வி எழுப்புறாங்களோ அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
ஆ. ம்.
அப்போ இவங்க இன்பில்ட்டாக இப்போ என்ன ஃபிக்ஸ் ஆகிருக்காங்க, udhayanidhi அவர்கள் தான். இல்லாட்டி udhayanidhi நடித்த படத்தெல்லாம் ஆஹா ஓஹோன்னு போய் இவங்க சொல்லி காமெடியெல்லாம் பண்ணுவாங்களா? எங்கே படம் நல்லா நல்லா தான் ஓட போகுது. இங்கே இருக்க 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 மினிஸ்டர்லாம் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு போய் படம் பார்த்துருந்தவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, udhayanidhi அவர்கள் தான் அடுத்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படின்றதுல ஃபிக்ஸ் ஆனதுனால udhayanidhi அப்படின்ற பேரை கூட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஜஸ்ட் பாருங்க, இடையில சின்னவர் சின்னவர் சொல்லியிருந்தாங்க, அது udhayanidhi ஒரு பொதுநிலை சொன்னார், ஏன்னா சின்னவர்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்ன பிறகு இப்போ அதை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இப்போ மாண்புமிகு அமைச்சர், திட்ட திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிதான் சொன்னால் பேரை கூட சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
இவர் பார்த்து வளர்த்து தூக்கி வளர்த்த பையன் அப்படின்றத மைண்ட்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அவர் தலைவர் ஆயிட்டார். அவர் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் பெரிய படி படித்து udhayanidhi வந்திருக்காரு.
ம்.
அறிவார்ந்த பயங்கரமான திட்டம் தீர்றதுல வல்லவர் அவர். அதுக்கப்புறம் வந்து மக்கள் அப்படி அப்படி சொடக்கப்பட்டு அவரால் பத்து லட்சம் மக்களை கூட்டக்கூடிய பேச்சு திறமை உள்ளவர்.
ஆ.
என்ன என்ன இருக்கு?
இல்ல சார், இந்த திறமை வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு இல்லையா? udhayanidhi அவர்களுக்கு இருக்கும் திறமை அண்ணாமலை அவர்களுக்கு இல்லையா?
நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அண்ணாமலையும் udhayanidhi அவர்களையும் ஒரே தராசுல நீங்கள் வைக்கவே கூடாது.
வைக்கக்கூடாது.
அண்ணாமலைஜி வந்து முப்பத்தெட்டு வயதான இளைஞர், நல்லா தெரிஞ்சுங்க.
ம்.
உதயநிதிக்கு முப்பத்தெட்டு வயது இல்லை, உதயநிதிக்கு நாற்பத்தொம்பது வயசாகுது. அவர் கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னொரு யோகி ஆதிநாத் அவர்.
ம். ம்.
இதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் சினிமா நடிகர்னால அவர் சின்ன பையன் நினச்சிட்டு இருக்கீங்க. அவரோட வயது எடுத்து பாருங்க, நாற்பத்தி எட்டுல நாற்பத்தொம்பது வயது.
ம்.
விஜய் வயது தான் அவர் வயது.
ம்.
யோகி ஆதிநாத் அவர்களுக்கும் அதே வயது தான், உத்தரப்பிரதேசான்றாரு.
ம்.
அதே மாதிரி நீங்கள் ஆந்திரா ஆண்டுகிற ஜெகன்மோகன் ரெட்டியும் அதே வயது தான்.
ரெடி.
ஸோ அண்ணாமலைஜி அதிலே அடிபட்டுருச்சு.
ம். ம்.
அண்ணாமலைஜி வெறும் முப்பத்தெட்டு வயசு தான்.
ம்.
அவர் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐஏஎம் படிச்சுட்டு கிட்டத்தட்ட பெங்களூரில் கர்நாடகா சிங்கன்னு சொல்லி பேர் வாங்கினவர், காவல்துறையில பல புதிய மாற்றங்களை கொண்டு வந்து பெங்களூர் சிட்டியை தூய்மைப்படுத்தினவர் அப்படின்ற மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு சாதனை பண்ணிட்டு வந்து ஐஐஎம் படிக்கிறதுலாம் எனக்கு சாதனை என்ட்ரன்ஸ் ஃபீயே எழுத முடியாதுங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் போய் படித்து பாஸ் ஆகி ரேங்க் ஹோல்டராக வரதெல்லாம் சான்ஸே கிடையாதுங்க. அவர் ரேங்க் ஹோல்டருங்க, கோல்டு மெடலிஸ்ட்டுங்க அவர்.
கண்டிப்பா. ஆ.
இவர் என்ன படிச்சிருக்காரு கேட்டால் லயோலால படிச்சேன்றாரு, என்ன படிச்சாருன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் குறிப்பு வச்சு தான் பார்க்குறாரு. அண்ணாமலை அவர்கள் பேப்பர் வச்சு படிச்சு நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் udhayanidhi அவர்களும் பேப்பர் இல்லாமல் பேசி நான் பார்த்ததே கிடையாது. வேர்த்து உருவத்தை சிந்திக்கிட்டு ஒரு ஒரு பேப்பராக திருப்பி திருப்பி பேசுறாங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய தாத்தா வந்து பேச்சு மூலம் தான் இங்கே ஆட்சியே பிடிச்சாரு. ஆனால் பாவம் பிள்ளைங்க அப்படி இருக்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா சார்.
அப்போ படிப்பு ரீதியாக இது ஒரு விஷயம். தைரியம் பாருங்க. udhayanidhi அவர்கள் வந்து நிற்கிறாரு, சின்ன சின்ன தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அந்த பில் பில்லியன்ஸ் வைக்கிறேன், அதை வைக்கிறேன், ஸ்னூக்கர் வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன்னு சின்ன சின்ன வேலைகள் பண்ணார், ஹோட்டல்லாம் பண்ணார். எதுவும் ஒத்து வரல, சினிமாக்குள்ளே வராரு. ஆனால் அண்ணாமலைஜி வந்து முதல் நிலை பட்டதாரி, முதல் முதலாக கவர்மெண்ட் சொன்னார், ஏழு தலைமுறையாக எங்களோட வீட்டில் ஒருத்தர் கூட கவர்மெண்ட் வேலை பார்க்கல, நான் தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் வேலை பார்த்தேன்.
ம்.
எங்களுடைய பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் என்றைக்கு வருதோ அன்றைக்கு எந்தெந்த வீட்டில் யார் யார் அரசாங்க ஊழியராக பணியாற்றவர்களோ அந்தந்த வீட்டில் ஒரு ஒருத்தருக்கு அரசாங்க வேலை தரப்படும். எவ்வளோ பெரிய வழி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மோடிஜி அவர்கள் வந்து உஜ்வாலா திட்டத்தில் கேஸ் தராங்க அப்படின்னா தன் தாய் வந்து ஊதுகுழலை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுவாங்க. அப்போ விறக நீங்களாம் கிராமத்தில் பார்த்துருப்பீங்க, விறக வச்சு ஊது ஊதுன்னு ஊதுவாங்க.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிகரெட் பிடிக்கிறதுக்கான ஒரு காச நோய் வந்து அந்த ஊதுகுழலை வச்சு ஊதுறப்ப அந்த புகையை அவங்க உள்ள சக் பண்றப்ப அந்த உள்ள போய் மண்டி ஒரு சிகரெட் பிடிக்கிறதுக்கான எஃபெக்டை விட அதிகமாக அந்த மு முதியவர்களுக்கு வரும் அந்த காலத்துல.
கண்டிப்பா.
அதை பார்த்து தான் எந்த தாய்மார்களும் ஊதுகுழலை வச்சு ஊதக்கூடாதுன்னு சொல்லி அவர் கொண்டு வந்த திட்டம் தான் ஆவாஸ் யோஜனா, உஜ்வாலா திட்டம்.
ஆவாஸ், ஆமா. ஆ, உஜ்வாலா.
உஜ்வாலா திட்டம் வந்து அதுதான் கொண்டு வந்தாங்க.
ம்.
கேஸ்ல மானியத்தோட ஆறு மாதம் கேஸும் ஃப்ரீ, இது அந்த ஸ்டவ் ஃப்ரீ, பைப்பு ஃப்ரீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆறு மாதம் ஸ்டவ்வும் ஃப்ரீ, ஆறு மாதம் சிலிண்டரும் ஃப்ரீ, அதுக்கப்புறம் வந்து மானியமும் உங்கள் பேங்க்ல கிரெடிட் ஆகுது.
மானிய தொகை. ஆ.
இது வந்து அவர் வாழ்வியல் நடந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து கழிப்பறை இல்லாமல் எப்படி கஷ்டப்படுறாங்க, இருட்டு இருட்டாறு வரையும் தன்னுடைய இயற்கை உபாதையால வந்து த தவிர்க்க முடியாம எவ்வளோ கஷ்டப்படுவாங்க ஒதுங்கிறதுக்கு அப்படின்றதெல்லாம் நேரடியாக பார்த்ததுனால தான் அவர் வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த திட்டம் வந்து தூய்மை இந்தியா திட்டம்.
கஷ்டப்பட்டாங்க. ஆமா. ம். ம். தூய்மை இந்தியா. ம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கழிப்பறை இல்லாத வீடே கிடையாதுங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் மானியம் நேரடியாக ம மத்திய அரசு கொடுக்குறது. ஆல்ரெடி கழிப்பறை இருந்து அது இடிஞ்சு தருவாயிலிருந்து ரிப்பேர் பண்ணால் எட்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. ஸோ கழிப்பறை இல்லாத இதுவே கிடையாது.
ம்.
அப்போ எல்லாம் நினைக்கிறாங்க எதுக்கு வந்து தூய்மை இந்தியா திட்டத்தில் கழிப்பறையில் பண்ணுறாங்கன்னா, உலக நாடுகளில் இந்தியாவில் வந்து ரயில் தண்டவாளங்களையும் பொது பொது இடங்களையும் கழிப்பறையாக யூஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு மாற்றத்தை மாட்டி, இந்த கழிப்பறை வந்து பொதுவாக இருந்தால் திறந்த வெளி கழிப்பிடத்தில் மலம் நீங்கள் கழிச்சிங்கன்னா அதில் முக்கிய ஈக்கள் வந்து உண்டவப்படுதல வந்து காலரா அதிகமாக வந்துச்சு.
ம்.
நீங்கள் காலரா வந்து கம்மியாகி சா அதோடைய உயிரிழப்புகள் கம்மி பண்ணுறதுக்கு காரணம் இந்த தூய்மை இந்தியா திட்டம் தான்.
கண்டிப்பா.
பெண்களுக்கு சுயமரியாதையாக வாழ வேண்டும். நீங்கள் அந்த தூய்மை இந்தியா திட்டத்தில் வரப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய விளம்பரங்களில் நார்த் சைடு தான் அது நிறைய. இங்கே சவுத்தில் நம்ம ஆல்ரெடி நிறைய பண்ணுறோம்.
ஆமா.
நம்ம இங்கே ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கினாங்க, ரெண்டு குழந்தை பெற்றுட்டாங்க.
ஆமா.
ஆல்மோஸ்ட் சவுத்தில் எல்லார் வீட்லையுமே கழிப்பறைகள் நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். நார்த்தில் வந்து பெண்களுக்கான மரியாதையே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ ஒரு பெண்ணை பெண் பார்க்க போவார் விளம்பரத்தில். அந்த பெண் ஃபர்ஸ்ட் என்ன கேட்கணும், அவங்க வீட்டில் ஃபேன் இருக்கா லைட் இருக்கான்னு கேட்காது, கழிப்பறை இருக்கான்னு.
கழிப்பறை இருக்கா?
கழிப்பறை இல்லைம்மானா நான் உங்கள் பையனை கட்டிக்க மாட்டேன், கழிப்பறையை கட்டிட்டு என்னை வந்து வாங்க நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா தன்மானத்துடன் பெண்கள் வாழ வேண்டும்.
ம்.
இதெல்லாம் வந்து மோடிஜி அவர்கள் தின்ன திட்டங்கள் எல்லாமே நல்லா கேட்டுங்க. அவங்க திட்டங்கள் எல்லாமே அவர் வாழ்வியல்ல அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டதை இந்த மக்கள் அனுபவிக்க கூடாது.
அனுபவித்தது. கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
இன்றைக்கு பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் நூறு வீடு ஒதுக்கீடு பண்ணா அதுல எழுபது வீடு பெண்கள் பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்றோம்.
ஆமா. பெண்கள் பேர்ல இருக்கணும். ஆ.
இது எவ்வளவு ஒரு சுயமரியாதைக்கான ஒரு கெத்து. என் பேர்ல தான் இப்போ அந்த பொண்ணு பேர்ல தான் வீடு இருக்குன்னா ஆம்பளை அடங்கி இருப்பான். அப்போ வந்து அவர்கள் சுயமாக சுயமா சிந்திக்கிறதுக்கு, தன் கால் அடிக்கிறதுக்கு இப்போ லேட்டஸ்டாக கூட ட்ரோன் மகளிருடைய இது கொடுத்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியல.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக ட்ரோன்களை வாங்கி பூச்சிக்கொல்லியை வந்து நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் தெளிச்சிங்கன்னா உங்களோட சுவாச கோளாறு பிரச்சனை வரும்னு சொல்லி மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு ட்ரோன்கள் கொடுக்குறாங்க.
ட்ரோன் பூச்சிக்கொல்லி. ஆ. கண்டிப்பா.
அவங்க அதை வாடகைக்கு விட்டு அது மூலம் சுய உதவிக்குழு கட்டுறாங்க.
கண்டிப்பா.
எப்படி பாருங்க ஒரு பேலன்ஸ்.
நிறைய கிராமங்கள்ல இது நடந்துட்டு தான் இருக்கு.
கிராமங்கள்ல ட்ரோனை நேரடியாக விவசாயிட்ட கொடுக்கல, மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு மானியத்தில் கொடுக்குறாங்க.
ஆமா.
அவங்க வாங்கி வச்சு விவசாயிகளுக்கு வாடகை கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
அப்போ விவசாயியும் வந்து பயன்படுறான், மகளிர் சுய உதவிக்குழும் பயன்படுறாங்க. அப்போ பெண்கள் வந்து தன்மானத்துக்குடன் வாழ்வதற்கான எல்லா பணிகளையும் இங்கே செஞ்சுட்டு ஒரு ஓட்ட பஸ்ஸில் ரெண்டு பேரை ஏற்றிட்டு நான் வந்து ஃப்ரீயாக பஸ் விட்டேன், இதுதான் நாங்கள் பெண்களுக்கு பஞ்ச விஷயம்னு சொல்லி சொல்கிறது எவ்வளோ பெரிய காமெடி இல்லை சொல்கிறேன்.
ம். இல்ல இப்ப ஏத்துறாங்களா சார்? ஆ.
இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு மாநகர பேருந்தில் ஒரு பலகையிலேருந்து ஒரு குழந்தை ஒரு அம்மா நிமிந்தானத்து விழுந்தாங்க.
ஆமா.
அதுக்கு என்னன்னு கேட்டால் பலகை இல்லை பலகை இல்லைன்னு சொல்கிறாங்க.
உடஞ்சு விழுந்துருச்சு. ம்.
இது எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, பெண்களுக்கான என்ன திட்டத்தை இவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து இந்தியன் ஹிஸ்டரியிலே கிடையாதுங்க. ப புதிய பாராளுமன்றத்தில் எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த ஒத்துக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள் தான். முப்பத்தி மூணு சதவீதம் இன்றைக்கு பெண்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வர எலெக்ஷன் இல்லாமல் இருபத்தி நாலு எலெக்ஷன் இல்லாமல் இதோட வந்து முப்பது முப்பது எலெக்ஷன் வரப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்துடும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம்.
இது ஆமா.
இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
உங்களுக்கான உரிமைகளை நீங்கள் பார்லிமெண்ட்டை பேசுகிறப்ப எவ்வளோ வலிமை பெறும்.
கண்டிப்பா சார்.
அப்போ நீங்கள் கம்பேரிசன் தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. திரு திரு அண்ணாமலைஜி அவர்களையும் திரு udhayanidhi அவர்களையும் எந்த விதையும் கம் இவர் ஒரு இனக்கவர்ச்சியிலையும் ஒரு வாரிசு மூலம் தன்னை பண்ணுறாரு.
பண்ணக்கூடாது. ம்.
இவர் பேஸ்லேருந்து வரார், இவர் பேஸ்லேருந்து வர்றார். எந்த இதுவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் எங்களுக்கு பிஜேபி ஜெயிக்கணுன்ற ஒரே குறிக்கோளோட கிரவுண்ட் லெவலில் டுவெண்ட்டி ஃபோர் டு செவன் சுற்றிக்கிட்டே இருக்கார். டெல்லியில் இருக்கார், மறுநாள் மும்பை, சென்னை வரார், சென்னை முடிஞ்ச மறுநாள் நடைப்பயணம் போகிறார். ஒரு நாள் ஓய்வு இல்லாமல் நான் பார்த்த ஒரே தலைவர் அவர்கள் தான். அதனால தான் இன்றைக்கு வந்த கருத்து கணிப்பில் பிஜேபி இரட்டை இலக்கா இருபது புள்ளி ஆறு சதவீதம் வரும்னு சொல்லி வந்திருக்கு.
சதவீதம். ஓகே சார், நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.